முதலமைச்சர் வேணா ஸ்டாலினா இருக்கலாம், ஆனா மக்களின் முதல்வரா சீமான் இருக்கிறார். மக்களோட மனசுல சிம்மாசனம் போட்டு அமர்ந்துட்டார். உண்மைக்கே சீமானுக்கும் மழைக்கும் ஒரு நெருக்கம் உண்டு, இயற்கைக்கும் சீமானுக்குமே ஒரு நெருக்கம் உண்டு. குறிப்பா மழை. எப்ப சீமான் அவர்கள் பேச ஆரம்பிச்சாலும் உடனே மழை வந்துடும். அந்த வர்ண பகவான் வந்துருவார். எவ்வளவு பெரிய பொதுக்கூட்டமா இருந்தாலும் சரி, எங்கனாலும் சரி, சீமான் அவர்கள் கரெக்டா பேச ஆரம்பிக்கும் போது மழை பொழிய ஆரம்பிச்சிரும். இந்த மழை வெள்ளத்தினால நல்ல உள்ளம் படைத்த தலைவர்கள் யார் அப்படிங்கிறத மக்கள் தெரிஞ்சுக்கிட்டாங்க. திமுக காரவங்க நிவாரண பொருட்களை கூட சாதி பார்த்து கொடுக்குறாங்க. தாழ்த்தப்பட்ட பகுதிகளில் கடைசியா முடிஞ்சா மிச்சம் இருந்தா நிவாரண பொருட்கள்லாம் மிச்சம் இருந்தா அந்த பகுதியில் கொடுப்பா, முத இங்கே கொடுப்பான்னு சாதி பார்த்து கொடுக்குறாங்க நிவாரண பொருட்களை. ஆனா சீமான் எல்லாரையும் சமமா நினைச்சு அத்தனை பேருக்கும் ஒரே மாதிரியான நிவாரணப் பொருள், திமுக கொடுக்கக்கூடிய நிவாரணப் பொருட்கள் கூட அந்த பகுதியில் வேற பொருட்கள் இருக்கிறதும் இந்த பகுதியில் தரமற்ற பொருட்கள் இருக்கிறதும் இந்த மாதிரியான குளறுபடி. அதை விட கொடுமை, ஒரு ஒரு வீட்டில் இப்போ அஞ்சு பேர் இருப்பாங்க, எட்டு பேர் இருப்பாங்க. வரிசையில் நிற்கிறவங்க கூட ஒரு பொட்டணம் கொடுங்கன்னு திமுக காரங்கிட்ட கேட்டா அத்தனை வசவு, ஏ போமா ஒரு ஆளுக்கு ஒண்ணுதாம்மா, போ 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 அப்படின்னு நாயை விரட்டுற மாதிரி விரட்டுறான். ஆனால் திரு சீமான் அந்த பொட்டணத்தில் அத்தனை பொருட்கள் இருக்கு. ஆனால் ஒரு வயசானம்மா கேட்குறாங்க இன்னொரு பொட்டணம் குடியான்னு, இந்தாங்கம்மா வாங்கிக்கோங்க உங்களுக்கு இல்லாதான்னு எடுத்து கொடுக்குறாரு. அதுதான் அவருடைய குணம். நீங்கள் நிவாரண பொருட்கள் வரிசையில் வரக்கூடிய மக்கள் சிலர் ரெண்டு ரெண்டு மூன்று மூன்று பொருட்கள் வாங்கிட்டு போகிறதெல்லாம் பார்க்க முடியும். கேட்க கேட்க அள்ளி அள்ளி கொடுக்கிறார் திரு சீமான். அப்படி பட்டியலின சமூக மக்கள் அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதிகளிலையும் சீமான் நிவாரணப் பொருட்களை கொடுத்துட்டு இருக்கிறாரு. தாழ்த்தப்பட்டவன் அப்படின்னு சொன்னா கூட சீமான் கோவப்படுவாரு. ஏ தாழ்த்தப்பட்டவனா அப்ப தாழ்த்தினவன் யாருங்கிற கேள்வி எழுப்புவாரு. தாழ்த்தப்பட்டவர்கள்ல இந்த மண்ணினுடைய பூர்வகுடிகள், இந்த மண்ணினுடைய ஆதி தமிழர்களே அவங்க தான். அவர்கள் இல்லாம எதுவுமே இல்லை. அவர்களுக்கான முக்கியத்துவத்தை நம்ம கொடுக்கணும்னு அரசியலில் கூட பொது தொகுதியில் கூட பட்டியலின சமூக மக்களை நிற்க வைத்தார். அவர்களுக்கான அரசியல் உரிமையை, அரசியல் வாய்ப்பை கொடுத்தவர் சீமானும் சீமானின் நாம் தமிழர் கட்சியும் தான்.